வணக்கம். பரமேஸ்வரன் பார்வதி திருமணம் நடந்து வருடங்கள் நகர்ந்தன. தேவர்கள் பொறுமையிழக்கத் தொடங்கினர். எந்த காரியத்தை நினைத்து அவர்கள் கைலாசநாதரின் திருமணத்துக்கு முயற்சித்தார்களோ அந்த காரியம் நிறைவேறாது தாமதப்பட்டு வந்தது. காலம் சீக்கிரமே கனியும் என்று எதிர்பார்ப்புடன் நாட்களை கடத்தி வந்தனர். நாட்கள் கடந்தனவே தவிர குமாரனின் அவதாரம் நிகழவில்லை. இனியும் தாமதிக்க முடியாது என்ற நிலைக்கு வந்துவிட்ட தேவர்கள் அக்னி பகவானை பார்த்து, அக்னி தேவா, நீதான் ஈசனிடம் சென்று குமாரனின் அவதார அவசியத்தை அவருக்கு நினைவூட்ட வேண்டும் என்று வேண்டினர். அக்னியும் அவர்கள் கோரிக்கைக்கு இணங்கி புறாவாக வடிவம் கொண்டு கைலங்கிரிக்கு பறந்து சென்றார். தேவியோடு ஆனந்தமாய் பொழுதை போக்கி வந்த பரமேஸ்வரன் அங்கு வந்த புறாவை கண்டதும் யாரடா வந்திருப்பது என்று கேட்டபடி கோபமாக எழுந்தார். அப்போது அவரிடமிருந்து வீரியம் வெளிப்பட்டது. அடுத்த கணம் வந்திருப்பது அக்னி தேவன் என்பதும் அவர் வந்ததின் நோக்கம் குமாரனின் அவதாரம் என்பதையும் அறிந்த ஈசன் சாந்தமடைந்து தம்முடைய வீரியத்தை கொண்டு சென்று கங்கையில் விடுமாறு தெரிவித்தார். அக்னியும் அவ்வாறே புறா வடிவத்தோடு ஈசனின் வீரியத்தை அவர் ஆணைப்படி கங்கையில் விட்டார். கங்கையாலும் அதன் உக்கிரத்தை தாங்க முடியாமல் போனதால் அது தர்பை புற்கள் வளர்ந்திருந்த சரவண பொய்கை எனப்படும் மடுவில் அதை சேர்த்தது. அந்த க்ஷணமே அழகிய ரூபத்தோடு குமாரன் தோன்றினார். அப்போது மடுவுக்கு நீராட வந்த கன்னியர் அறுவர் புற்களிடையே நீரில் மிதக்கும் குழந்தையைக் கண்டு ஓடி வந்து என் குமாரன் என்று தூக்கி வந்தனர். அவர்களிடையே பூசலை உண்டாக்க விரும்பாத சிவகுமாரன் ஆறு முகங்களோடு அவர்களுக்கு தோற்றமளித்தார். ஒவ்வொருவரும் அவரை வாரி எடுத்து முலைப்பால் கொடுத்தனர். அதன் காரணமாக அவருக்கு ஷண்மாதுரன், சண்முகன் என்ற பெயர் ஏற்பட்டுச்சு. மேலும் அவரை பார்வதி மைந்தன், அக்னிபுத்திரன், ஸ்கந்தன், சரவணபவன், கங்காபுத்திரன் என்றும் அழைத்தனர். கன்னியர் அறுவரும் குமாரனை அன்போடு வளர்த்து வந்தனர். குமாரனின் அவதாரத்தையும் கன்னியர் அறுவரிடம் அவர் வளர்ந்து வருவதையும் நாரதர் மூலம் அறிந்த பார்வதி ஈசனோடு புறப்பட்டு சென்று மகனைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். குமாரன் அவதரித்து விட்டான் என்பதை கேட்ட தேவர்களும் அங்கு வந்து கூடினர். எல்லோரும் தேவியையும் குமாரனையும் பலவாறு தோத்திரங்கள் செய்து வணங்கி அவரை தங்களது தலைவனாக ஏற்றுக்கொண்டு தாருகனோடு யுத்தத்துக்கு புறப்படுமாறு வேண்டினர். ஈசன் குமாரனுக்கு அநேகவித அஸ்திரங்களை கொடுத்து யுத்தத்தில் அசுரனை வெற்றி கொள்ளுமாறு அருளினார். தேவியும் தமது சக்தியை தன் புதல்வருக்கு அளித்தார். விஷ்ணு, பிரம்மா தங்கள் அஸ்திரங்களை குமாரக் கடவுளுக்கு அளித்து அவர் தலைமையில் தங்கள் பரிவாரங்களுடன் யுத்தத்துக்கு புறப்பட்டனர். தேவர்கள் பயத்தை விடுத்து யாரோ ஒரு சிறுவன் தலைமையில் யுத்தத்துக்கு வருகிறார்கள் என்பதை அறிந்த போது தாருகன் பெரும் சீற்றம் கொண்டார். உடனே வீரர்களை திரட்டி கொண்டு அவரும் யுத்தத்துக்கு புறப்பட்டார். நகருக்கு வெளியே அசுர படைகளும் தேவ படைகளும் சந்தித்து கொண்டன. மிகவும் பயங்கரமான யுத்தம் தொடங்கியது. அசுரன் எத்தனையோ வித மாய உருவங்களை கொண்டு குமாரனுடன் போரிட்டார்.
குமாரனும் அவ்வப்போது தமது அஸ்திரங்களால் அசுரனின் மாயத் தோற்றத்தை வெளிப்படுத்தி திக்குமுக்காடி ஓடும்படி செய்தார். ஒரு நாள், இரண்டு நாள் என்று ஆரம்பித்த யுத்தம் 10 நாட்கள் வரை நீடித்தது. அசுரன் கொஞ்சமும் சளைக்காது சிவகுமாரனோடு யுத்தம் செய்தார். யுத்தத்தை மேலும் நீடிக்க விரும்பாத குமாரன் 10வது நாள் தம் பெற்றோர்களை மனதால் தியானித்து அசுரனின் அழிவு நிறைவேற பிரார்த்தித்துக் கொண்டு அஸ்திரம் ஒன்றை விடுத்தார். அசுரனின் மாயாஜாலங்களை அது அழித்து முன்னேறி சென்று அவரை தாக்கி அவர் உயிரை குடித்து திரும்பியது. தாருகன் அழிந்தார் என்பதை அறிந்தபோது தேவர்கள் ஆனந்த பரவசம் ஆகி ஓடி வந்து குமாரனை அடிபணிந்து துதித்தனர். முனிவர்கள் பலவாறு குமாரனின் பெருமைகளை போற்றி புகழ்ந்தனர். பயம் ஒழிந்து சகல லோகங்களிலும் நிம்மதி ஏற்பட்டது. தாருகன் வதத்தால் ஏற்பட்ட நிம்மதி அதிக காலத்துக்கு தொடர்ந்து இருக்கவில்லை. தாருகனின் புத்திரர்களான வித்யுன்மாலி, தாரகாக்ஷன், கமலாக்ஷன் எனும் அம்மூவரும் தந்தையின் மரணத்துக்குப் பிறகு தேவர்களை பழிவாங்க வேண்டுமென்று பிரம்மதேவரை குறித்து தவம் மேற்கொண்டனர். கணக்கற்ற வருடங்கள் உடலை பலவிதத்திலும் வருத்திக் கொண்டு அவர்கள் காற்றையே உணவாக்கி கடுமையாக தவம் செய்தனர். அவர்கள் மேற்கொண்டிருக்கும் தவத்தை மேலும் நீடிக்கவிட்டால் சகல லோகங்களும் யோகாக்னியால் தகிக்கப்பட்டுவிடும் என்பதை உணர்ந்த பிரம்மன் அவர்கள் முன்பு காட்சி தந்து, அசுர குமாரர்களே, உங்களுக்கு வேண்டிய வரம் என்ன என்று கேட்டார். பிரபு, எங்களுக்கு யாராலும் எந்த வழியிலும் மரணம் ஏற்படாமல் இருக்க அனுகிரகிக்க வேண்டும் என்று மூவரும் நான்முகனை வேண்டினர். அசுரகுமாரர்களே, உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது. பிறப்பு என்று ஒன்று இருந்தால் மரணம் ஏற்பட்டுதான் ஆக வேண்டும். யாராலும் அதை தடுக்க முடியாது. ஆகவே வேறு வரம் ஏதாவது கேளுங்கள் என்றார் நான்முகன். மூவரும் சிறிது ஆலோசித்த பின்னர் பிரம்மதேவரை வணங்கி, பிரபு, நாங்கள் கேட்ட அந்த வரத்தை கொடுக்க முடியாதென்றால் நாங்கள் விரும்பும் இந்த வரத்தையாவது எங்களுக்கு அளிக்க வேண்டும். நினைத்த மாத்திரத்தில் பறந்து செல்லும் வலிமையுடைய பொன், வெள்ளி, இரும்பாலான 3 பட்டணங்கள் எங்களுக்கு கிடைக்க அருள வேண்டும். அம்மூன்றும் 1000 வருடங்களுக்கு ஒரு முறை ஒன்று சேர வேண்டும். அவ்வாறு 3 பட்டணங்களும் ஒன்று சேர்ந்துள்ள சமயத்தில் ஒரு பாணத்தால் அவற்றை ஒருங்கே அழிக்கக்கூடிய சக்தியுள்ள ஒருவனால்தான் நாங்கள் கொல்லப்பட வேண்டும். இந்த வரத்தை தாங்கள் எங்களுக்கு அருள வேண்டும் என்று வேண்டினர். நான்முகன் அவர்கள் கேட்ட வரத்தை அளித்தார். பின்னர் தேவதச்சனான மாயனை அழைத்து சகல வசதிகளோடு 3 பட்டணங்களையும் நிர்மாணித்து அசுரகுமாரர்களிடம் ஒப்படைக்குமாறு சொல்லிவிட்டு தம் இருப்பிடம் சென்றார். பிரம்மனிட்ட உத்தரவு பிரகாரம் மாயன் பொன், வெள்ளி, இரும்பாலான பட்டணங்களை நிர்மாணித்தார். தாரகாட்சனுக்கு பொன்னாலான பட்டணத்தையும், கமலாட்சனுக்கு வெள்ளியிலான பட்டணத்தையும், வித்யுமாலிக்கு இரும்பாலான பட்டணத்தையும் அளித்தார். பொன்னாலான பட்டணமாகிய காஞ்சனபுரி ஸ்வர்க்கத்திலும், வெள்ளியிலான ரசிதபுரி வானவெளியிலும், இரும்பாலான ஆயசபுரி பூமியிலும் சஞ்சரிக்கும்படி சக்தி பெற்றிருந்தன. அசுரகுமாரர்கள் மூவரும் தங்கள் பட்டணங்களில் உற்றார் உறவினர்களோடு குடியேறினர். உலகமெங்கிலும் இருந்த அசுரர்கள் அவர்களை அடைந்தனர். இவர்கள் மூவரையும் முருகப்பெருமான் எப்படி வதம் செய்தார் என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.